வணக்கம். அஞ்சனை மைந்தா ஆஞ்சநேயனே, ஸ்ரீராமதூதனே வாயுபுத்திரனே, சொல்லில் செல்வனே செயலில் வீரனே, ராமபக்தனே சிவ மாறு மாருதி. ஜெய ஜெய ஹனுமான் ஸ்ரீ ஜெய ஜெய ஹனுமான், ஜெய ஜெய ஹனுமான் சிவ வீர ஹனுமான். அபயம் தந்திடும் ஆற்றலின் சூரா, தூய சீலனே துன்பங்கள் தீர்ப்பாய், அடியார் கருளும் ஆண்டவன் நீயே, ராமநாமமே உந்தன் சுவாசமே. ஜெய ஜெய ஹனுமான் ஸ்ரீ ஜெய ஜெய ஹனுமான், ஜெய ஜெய ஹனுமான் சிவ வீர ஹனுமான். போற்றி பாடவா போரூரில் வாழ்பவா, போரில் வல்லவா பரம நல்லவா, பக்தி செய்பவா ராம பக்தி கொண்டவா, சித்தம் நிறைந்தவா சிரஞ்சீவியானவா. ஜெய ஜெய ஹனுமான் ஸ்ரீ ஜெய ஜெய ஹனுமான், ஜெய ஜெய ஹனுமான் சிவ வீர ஹனுமான். பாவம் தீர்ப்பவா பல சித்தி பெற்றவா, ஆசையை வென்ற ஆஞ்சநேயனே, சோளிங்கமணியே சுடரொளி திருவே, காருண்யசீலா ஸ்ரீமதி ஹனுமான். ஜெய ஜெய ஹனுமான் ஸ்ரீ ஜெய ஜெய ஹனுமான், ஜெய ஜெய ஹனுமான் சிவ வீர ஹனுமான். மார்கழி மூலம் அவதரித்தவனே, அமரர் கருள அவனி வந்தவனே, ஸ்ரீராம் ஜெய ராம் உந்தன் நாமம், ராமனின் பாதம் உந்தனின் வேதம். ஜெய ஜெய ஹனுமான் ஸ்ரீ ஜெய ஜெய ஹனுமான், ஜெய ஜெய ஹனுமான் சிவ வீர அஷ்டம சனியால் அடையும் துன்பம் அனைத்தும் நீக்கிடும் போரூர் ஹனுமான். ராகவனின் தூதா ஆதவன் வம்சா மாதவம் புரியும் சஞ்சீவிராயா. ஜெய ஜெய ஹனுமான் ஸ்ரீ ஜெய ஜெய ஹனுமான் ஜெய ஜெய ஹனுமான் சிவ வீர ஹனுமான். வெண்ணெய் சாற்றினால் வெற்றி தருபவா நல் எண்ணம் காப்பிலே நல் எண்ணம் அருள்பவா. வெற்றிலை மாலை வடை மாலையுமே சாற்றி போற்றினோம் ஐஸ்வர்யம் அருள்வாய். ஜெய ஜெய ஹனுமான் ஸ்ரீ ஜெய ஜெய ஹனுமான் ஜெய ஜெய ஹனுமான் சிவ வீர ஹனுமான். கர்மயோகியே கரம் கூப்பிய உருவே காரிய சித்தியிலும் ராகவன் துணையே ஆரியன் மகிழும் ஆண்டவன் நீயே ஆசைகள் தருவாய் நீண்ட ஆயுளை அருள்வாய். ஜெய ஜெய ஹனுமான் ஸ்ரீ ஜெய ஜெய ஹனுமான் ஜெய ஜெய ஹனுமான் சிவ வீர ஹனுமான். சுந்தர காண்டம் ஓதுவோர்க்கெல்லாம் துன்பங்கள் தீரும் துயரங்கள் போகும் மங்களம் பெருகும் வளங்கள் சேரும். சங்கரன் அருளால் சங்கடம் விலகும். ஜெய ஜெய ஹனுமான் ஸ்ரீ ஜெய ஜெய ஹனுமான் ஜெய ஜெய ஹனுமான் சிவ வீர ஹனுமான். ஆஞ்சநேயனே ராம பக்தனே பாரதம் போற்றும் பரமதயாலா சுந்தர ராஜா சுகமெல்லாம் தருவாய் பொன் புகழ் அருள்வாய் பதமலர் தருவாய். ஜெய ஜெய ஹனுமான் ஸ்ரீ ஜெய ஜெய ஹனுமான் ஜெய ஜெய ஹனுமான் சிவ ஜெய ஜெய ஹனுமான் ஜெய ஜெய ஹனுமான் சிவ வீர ஹனுமான் ஜெய ஜெய ஹனுமான் சிவ வீர ஹனுமான். நன்றி.